Jharkand மாநிலம் ஜம்தாராவில் இன்று இரவு AngaExpress ரயில் சென்று கொண்டிருந்தது. கல்ஜாரியா ரயில் நிலையம் அருகே சென்றபோது திடீரென ரயிலில் புகை கிளம்பியதாக கூறப்படுகிறது. இதனால் ரயில் நிறுத்தப்பட்டது. பதறிய ரயில் பயணிகள் வேகமாக வெளியேறி தண்டவாளத்தில் நின்று கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த பாசஞ்சர் ரயில் தண்டவாளத்தில் நின்ற பயணிகள் மீது மோதியது. இதில் பலர் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். 12 பேர் வரை பலியாகி இருக்கலாம் என முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஸ்பாட்டுக்கு வந்த மீட்பு படையினர் 2 பேரின் உடலை மீட்டெடுத்துள்ளனர். மருத்துவ குழுக்கள் மற்றும் ஆம்புலன்ஸ்கள் சம்பவ இடத்துக்கு சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ரயில் விபத்தில் பலர் இறந்த செய்தி மிகவும் வருத்தமளிக்கிறது. அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என ஜனாதிபதி முர்மு கூறியுள்ளார். ஜம்தாராவில் நடந்த ரயில் விபத்தால் மிகுந்த வேதனை அடைந்தேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையட்டும் என பிரதமர் இரங்கல் கூறியுள்ளார். மீட்பு பணிகளை துரிதப்படுத்தவும் காயமடைந்தவர்களுக்கு முறையான சிகிச்சை அளிக்கவும் Jharkand முதல்வர் சம்பாய் சோரன் உத்தரவிட்டுள்ளார். இறந்தவர்களின் எண்ணிக்கை விவரம் இன்னும் முழுமையாக வெளியாகவில்லை. ரயில் விபத்து குறித்து விசாரணை நடக்கிறது.